ஒரு கப்பு அரிசி மாவு இருந்துச்சுன்னா துளி கூட எண்ணெய் நெய் சேர்க்காம வாயில வச்சதும் கரையிற இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஆரோக்கியமாகவும் இருக்கும், அட்டகாசமான டேஸ்டில் இருக்கும். எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. halwa போலவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஸ்ரீலங்காவில் ரொம்பவே ஸ்பெஷல். இதை நாம் ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்வீட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு முழு தேங்காவை சின்ன சின்ன துண்டுகளாக இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம லைட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது போல் அரைச்சதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை மறுபடியும் அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு வடிகட்டியில் சேர்த்து இதில் இருக்கிற பால் எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா சரியாக அரைப்படாது, பால் பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. பால் பிழிஞ்சு எடுக்கும்போது அந்த சக்கையெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி மிக்சி ஜார்லேயே போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு வந்து முதல் கெட்டியான பால் ரெடியாக இருக்குது. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அந்த சக்கை கூட மறுபடியும் ஒரு கப்பு தண்ணி சேர்த்து பாலை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் மூணு வாட்டி பால் பிழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இது வந்து ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால். இது வந்து ரெண்டு கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு வடிகட்டியில் வடிகட்டி ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து வீட்டிலே ரெடி பண்ண வறுத்த அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போது கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிறுபத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சிறுபத்தம் பருப்பு நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் எல்லாமே ஒரே மாதிரி அழகாக செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதை வேறொரு தட்டில் மாற்றிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் நம்ம தேங்காய் பால் கூட அரிசி மாவு சேர்த்து கலந்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி விஸ்கு வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. தீயை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. சேர்த்ததுமே இது கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால கரண்டி இல்லைன்னா விஸ்கு வச்சு இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்வீட்டை வந்து நீங்கள் முழுமையாக தீயை நல்லா குறைச்சி வச்சு தான் ரெடி பண்ணணும். தீயை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கோ ஹை ஃப்ளேமுக்கோ மாற்றவே கூடாது. தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு இது நல்லா கெட்டியாகிற வரைக்கும் இது போல் விஸ்க் இல்லைன்னா கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இது போல் நல்லா கெட்டியாகிற வரைக்கும் கைவிடாமல் விஸ்க் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. இது மாதிரி கெட்டியானதுக்கு அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த தேங்காய் பாலை வடிகட்டியில் சேர்த்து அரிச்சிட்டு அந்த தேங்காய் பாலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுமே இது மாதிரி விஸ்க் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் கட்டியாகாமல் இருக்கும். தேங்காய் பால் சேர்த்ததுமே கொஞ்சம் லூஸ் ஆகிட்டு அங்கங்கேயா கட்டி கட்டியாக தான் மாவு இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் கைவிடாமல் கரண்டி இல்லைன்னா விஸ்க் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ மாவு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் வந்துடும். இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் அழகாக கலந்து எடுத்தாச்சு. இது நல்லா இறுகி வர வரைக்கும் இது மாதிரி தீயை நல்லா குறைச்சி வச்சு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த அளவுக்கு இறுகி வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை சேர்த்துக்கோங்க.
இந்த ஸ்வீட்டை வந்து ஸ்ரீலங்காவில் வந்து கருப்பட்டி சேர்த்து தான் செய்வாங்க. நீங்கள் கருப்பட்டி சேர்த்து செய்கிறதா இருந்தால் ஒன்னேகால் கப் அளவுக்கு கருப்பட்டி கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி இந்த ஸ்டேஜில் சேர்த்து இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. கருப்பட்டி சேர்த்து செய்யும்போது இன்னமும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அந்த வீடியோவை பார்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நாட்டு சர்க்கரை சேர்த்ததுமே லைட்டாக லூஸான மாதிரி இருக்கும். இது போல் கைவிடாமல் கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. இது கடாயில் ஒட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு halwa மாதிரி வரும். அது வரைக்கும் இது போல் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டாமல் halwa மாதிரி அழகாக உருண்டு வருது. நாம் சேர்த்திருந்த தேங்காய் பாலில் இருந்தே அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இது மாதிரி பக்குவம் வர வரைக்கும் நீங்கள் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். முழுமையாக நீங்கள் தீயை நல்லா குறைச்சி வச்சு தான் இது மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணுறதுக்கு ஐம்பதுலேருந்து அறுபது நிமிஷம் ஆகும். நான் வந்து அரை மணி நேரத்துலேயே ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடியே தேங்காயை உடச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் துண்டு துண்டாக கட் பண்ணி தேங்காய் பாலை பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா எண்ணெய் வந்து அதில் அதிகமாக இருக்கும். அப்போ எண்ணெய் வந்து சீக்கிரமாகவே பிரிஞ்சு வந்துடும். எண்ணெய் சீக்கிரமாக பிரிஞ்சு வந்தால் தான் இந்த ஸ்வீட்டை வந்து நம்ம சீக்கிரமாகவே செஞ்சு முடிக்க முடியும். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பித்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சிருந்தோம்ல சிறுபத்தம்பருப்பு, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது ஒன்று சேர வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நீங்கள் முழுமையாக தீயை குறைச்சி வச்சு தான் இந்த மாதிரி கிண்டி விட்டு ரெடி பண்ணணும். அப்போ தான் இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். தீயை வந்து அதிகமாக வச்சிங்கன்னா எண்ணெய் அந்தளவுக்கு பிரிஞ்சு வராது. இந்த ஸ்வீட்டை நீங்கள் செய்கிறதுக்கு இது மாதிரி நான்ஸ்டிக் இல்லைன்னா இரும்பு கடாயில் செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர வர நல்லா க்ளோஸியாக இருக்குது. இது மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இது வந்துட்டு கரண்டியில் ஒட்டாமல் நல்லா தள தளன்னு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் செஞ்சாதான் கரெக்டாக அந்த ஸ்ரீலங்காவில் கிடைக்கிற அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட் இருக்கும். இப்போ பாருங்கள், கரண்டிலையும் ஒட்டலை, அந்த கடாயை சுற்றி தளதளன்னு எண்ணெய் வருது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு கரெக்டான ஸ்டேஜாக இருக்கும். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்கள் இது மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜ் வரும்போது கொஞ்சம் ஹார்டான மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சதுமே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சுட சுட சாப்பிட்டு பாருங்கள். வாயில் போட்டதுமே கரைஞ்சி போயிடும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம துண்டு துண்டாக கட் பண்ணி சர்வ் பண்ணுற மாதிரி halwa போலவே இருக்கும். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.
இதை நீங்கள் ஆற விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா அப்படியே halwa வை பீஸ் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படியே தான் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, துளி கூட எண்ணெய் நெய் சேர்க்காம அரிசி மாவு வச்சு வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி ரொம்பவே ஈஸியாக ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்த்துருக்கோம். இது வந்து ஸ்ரீலங்காவோட ஸ்பெஷல் ஸ்வீட். இதோட பேர் வந்து thodal. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த thodal recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.